ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. பகுத்தறிவு பகலவன் என்று அழைக்கப்படும் தந்தை பெரியார் அவர்களை பற்றி சீமான் பேசிய ஒரு சர்ச்சை பேச்சால் இன்று சமூக வலைதளங்களில் அதிகமாக நம்ம வந்து தந்தை பெரியாரை பற்றிய வீடியோக்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக அவங்க சொன்னதில் உள்ள விஷயம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத பெருசாக ஆமாம் இப்படி தான் சொன்னார் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்போவே இந்த விஷயம் முடிஞ்சு போயிருக்கும். அது இல்லாமல் அவருடைய விரும்பிகளாக இருக்கக்கூடியவர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுனால இன்னைக்கு அவரை பற்றிய தகவல்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அடுத்தவங்க கொண்டு வர கொண்டு வர பகுத்தறிவு பகலவன் அப்படிங்கிற பெயரே காணாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு நான் ஒரு வீடியோ ஆதாரத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கலான் இருக்கேன். இந்த வீடியோ ஆதாரம் இது வரைக்கும் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த ஆதாரத்தை கொடுத்ததே யார் அப்படின்னா தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். சொன்னா நம்ப முடியுதா? சரியான ஒரு ஆதாரம். இந்த ஆதாரம் இதுவரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவை பாருங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
சாப்பிட கூப்பிட்டாக்கா போறீங்க, எங்க வீட்டு சாப்பிட கூப்பிட்டா வருவீங்களா ஐயா?
கண்டிப்பா வரணுங்க. மத்தியானம் சாப்பாடு இன்னைக்கு உங்க வீட்டில் தான்.
ஐயா
ஐயா உட்காருங்க ஐயா. அம்மா உட்காருங்கம்மா.
ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு.
ஒரு சேர்த்து பாத்தீங்களா? போதும் போதும், இங்க போடுங்க. போதும் போதும், சாணக்கிழங்கு போல.
எங்க உங்களுக்கு சாணி நாத்தம் வரலையா? எனக்கு கொமட்டிக்கிட்டு வாந்தி வர மாதிரி இருக்கு.
கொஞ்சம் ரசம் மோரும் கொண்டாங்க.
இந்த கொண்டு வரேங்க ஐயா.
சோறு போடுறவங்க சந்தோஷம் தான் முக்கியம். நாத்தத்தை பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது.
நீங்க இப்போ பார்த்த இந்த வீடியோ ஆதாரம் வந்து டாக்டர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து எழுதி இயக்கிய ஒரு பெரியாருடைய சரித்திரம் கதை. ஓகேவா? பெரியார் அப்படிங்கிற ஒரு மூவி. இந்த மூவில இருந்தா நான் அந்த ஆதாரத்தை எடுக்கிறேன். இது என்னடா ஆதாரம் அப்படின்னு நீங்க நிறைய பேர் யோசிப்பீங்க. ஓகே, இது என்னடா ஆதாரம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அதுக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். அதாவது ஒரு விஷயத்தை நாம சொல்றது சொல்லுவது யாருக்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க இல்ல, திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. சொல்றது எல்லாருக்கும் ஈஸி தான், ஆனா சொல்ற வண்ணம் அவன் செய்யறானா, வாழ்ந்து காட்டுறானா அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த விஷயத்துல நீங்க என்னத்தான் இப்ப கொஞ்சம் பேரு கணிச்சிருப்பீங்க என்ன நான் சொல்ல வரேன் அப்படிங்கிறது. விஷயத்த சொல்றேன். பெண்ணுரிமை அப்படிங்கிறத மிக பெருசா பேசினவர் வந்து தந்தை பெரியார் அவர்கள் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஆனா அதை என்னால வந்து ஏத்துக்க முடியல. கலைஞர் கருணாநிதி அவர்களும் அதை ஏத்துக்கலைங்கிறது தான் இந்த இதுல இருந்து தெரிய வருகிறது. இது அவருடைய வாழ்க்கையில உண்மையாக நடந்த உண்மை விஷயங்களை மட்டுமே வைத்து எடுக்கப்பட்ட ஒரு சரித்திர கதை. ஓகேவா? சரித்திர படம். இந்த படத்துல என்ன பண்ணியிருக்காங்க, மணியம்மை அவர் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறது அவர் இரண்டாவது திருமணம் செய்து கண்ட அவருடைய மனைவியான மணியம்மை அவர்கள். ஓகேவா? மணியம்மை அவர்களுக்கு அந்த படத்திலே சொல்லுவாங்க, அவருடைய 90வது வயதில் தானே, 90 வயதில் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டது வந்து 30 வயது, எத்தனை அவங்களோட எத்தனை வயசு, 60 வயது கம்மியான மணியம்மை அவர்கள். ஓகே, சரிதானா? 60னா 60 30 90 கரெக்டு தான். 90 வயது அவர் வந்து யாரை கல்யாணம் பண்ணியிருக்காரு, 30 வயது மணியம்மையை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவங்களுடைய விருப்பத்தோட தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, மகிழ்ச்சி. ஆனா பகுத்தறிவுவாதி இல்லை. பெண்ணுரிமையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அவருடைய பகுத்தறிவை நம்ம பேசிடுவோம். பகுத்தறிவுங்கிற விஷயத்துல ஒருவருடைய உடல் இச்சையை பத்தியும் ஒருவருடைய எண்ணங்களை பத்தியும் ரியாலிட்டியை பத்தி அழகா கரெக்டா அதை சிந்திச்சு பேசுறது தானே அந்த பகுத்தறிவாதம். 30 வயதுல ஒரு பெண்மணிக்கு, இவங்களுடைய எண்ணத்திலே பேச, 30 வயதுல ஒரு பெண்மணிக்கு எத்தனை ஆசைகள் இருக்கும்? சிம்பிளா யோசிச்சா உடல் ஆசைகள் எத்தனை இருக்கும்? அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு ஒரு பொண்ணு வாரேன்னு சொல்லும் போது ஒரு பகுத்தறிவாதியா நீங்க என்ன சொல்லியிருக்கலாம்?
உன்னுடைய வயது சின்னது, வாழ்க்கை சின்னது, இதை நீ அனுபவிக்கணும். உன் வாழ்க்கையை நீ வாழ். நீ எனக்கு வந்து இந்த வயதுல என்னால் உனக்கு என்ன சந்தோஷத்தை கொடுக்க முடியும்? எதையுமே கொடுக்க முடியாது. உன்னை நான் மகளா ஏத்துக்கிறேன். நீ எனக்கு மனைவி ஆனாலும் சரி, என்ன எனக்கு என்ன பண்ண போற? ஒரு நர்ஸ் பண்ணக்கூடிய வேலையை தான் நீ பண்ண போற. என்னுடைய உடல்நிலையை நீ பார்த்துக்கக்கூடிய அந்த வேலையை தான் நீ பார்த்துக்க போற. அதுக்கு நம்ம இயக்கத்திலேயே நம்முடைய பகுத்தறிவாதத்தை ஏற்றுக்கொண்ட ஒருத்தரை நீ திருமணம் செய்து கொள். என்ன ஒரு தந்தையா ஏற்றுக்கொண்டு எனக்கு செய்யணுங்கிற சேவையை அப்படி செய்யணும்னு நீங்க பகுத்தறிவாதியான நீங்க சொல்லியிருக்கலாம். சொல்லலை, அவங்கள மனம் முடித்தீர்கள். சரி, ஓகே. உங்களுடைய பாணியில மனம் முடித்தல் அப்படிங்கிறதுக்கு நீங்க தாலி கட்ட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா தாலி கட்டி ஒரு பெண்ணை கல்யாணங்கிற பேர்ல அடிமையாக்கி அவளுடைய சுதந்திரத்தை பறிக்கிறதெல்லாம் வந்து பெண்ணுரிமைக்கு எதிரானது. பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும். பெண்களுக்கு சம உரிமைகளை அவருடைய சுதந்திரத்துல அவங்கள இருக்க விடணும், அவங்க எண்ணத்துல அவங்கள இருக்க விடணும். அவங்கள தாலி அதெல்லாம் கட்டி அவங்கள வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நான் கொண்டு வரக்கூடாது. அடக்குமுறை, ஆண் ஆதிக்கம் நீங்க பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து உங்க பெண்ணுரிமையில நீங்க பேசுற விஷயங்கள். ஓகே, இப்ப அதைத்தான் நான் வந்து ஆதாரமா வச்சிருக்கிறேன். அந்த இடத்துல ஒரு ஒரு கஷ்டப்படுற ஒருத்தன் உங்களை சாப்பிட கூப்பிட்டுருக்கான், நீங்க சாப்பிட போயிருக்கிறீங்க. போன இடத்துல அசிங்கமா இருக்கிற விஷயங்களை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சாப்பிடுறீங்க, அது உங்களுடைய விருப்பம். ஒரு பெண்ணுக்கு கொமட்டுது, அவங்க அந்த வீடியோல சொல்றாங்க, எனக்கு கொமட்டிட்டு வருது, எனக்கு அந்த வாடை தாங்க முடியல. வேற எதுவுமே சொல்லல, இவன் மோசமானவன், இவன் தாழ்ந்த குடியில் உள்ளவன், இவன் வீட்டுல சாப்பிட மாட்டேன்லாம் சொல்லல. என் வீட்டுல அப்படியே சொன்னாலுமே அது அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய எண்ணம். உங்களுடைய எண்ணம் வேற, அவங்களுடைய எண்ணம் வேற. உன்னுடைய எண்ணத்தை அடுத்தவனுக்குள்ள திணிக்கிறதுங்கிறதே அடுத்தவங்கள சுதந்திரத்தை நாம பறிக்கிறங்கிறதுக்கு சமமானது. இப்போ பெண்ணுரிமைன்னு பேசுற நீங்க அந்த பெண்ணுடைய சுதந்திரத்தை இந்த விஷயத்துல பறிச்சிங்களா இல்லையா? அவங்க எனக்கு குமட்டுதுன்னு சொல்றாங்க, அதை நீங்க என்ன பண்றீங்க? அடித்து அவங்க மேல அடிக்கிறாரு. பாத்தீங்களா? இது வந்து நம்ம பாக்குறதுக்கு உங்களுக்கு வேணா அந்த வீடியோ சாதாரணமா இருக்கலாம், ஆனா அவங்க பேசுற அந்த விஷயத்துக்கும் செஞ்ச செயலுக்கும் சம்பந்தமே இல்லை. அந்த பெண்ணை வந்து அடிக்கிறாரு, அடிச்சுட்டு இதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் சாப்பிடணும், அவன் சந்தோஷப்படுறதுல நமக்கு இது இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. இதை நீங்க சாதாரணமா கூட சொல்லி கொடுத்துருக்கலாம். அடிக்கிறீங்க அப்படிங்கிற போது அங்க என்ன வருது அப்படின்னா, என்னுடைய மனைவி, அதனால நான் கை நீட்டுறேன் அப்படிங்கிற கண்டிஷன் தானே போகுது. அங்கேயே அந்த அடக்குமுறை, பெண்ணியம், நீங்க பேசுற பெண் உரிமைங்கிறது செத்து போச்சே. ஒரு பெண்ணை கை நீட்டுறீங்க நீங்க, அவளுடைய எண்ணத்தை நீங்க வந்து செயல்படுத்த விடாம நீங்க அதுக்கு வந்து அடிச்சு அவளை வந்து சொல்லி கொடுக்குறீங்க. அப்பவே பெண்ணுரிமை, நீங்க சொல்ற பெண்ணியம், நான் சொல்றேன் இல்லை, நீங்க சொல்ற பெண்ணுரிமை பெண்ணியம்ங்கிறது செத்து போச்சே.
அவருடைய எண்ணத்தை நீங்க, அவருடைய சுதந்திரத்தை நீங்க பறிச்சிட்டீங்க, அவருடைய எண்ணத்தை நீங்க பறிச்சிட்டீங்க. ஒண்ணு, ஒரு பெண் என்னதான் நம்ம சுதந்திரம் கொடுத்தாலும் சரி, என்னதான் நீங்களும் நாங்களும் சமம்னு சொன்னாலும் சரி, உடல் அளவில் பார்க்கும்போது ஆண்களுடைய வலிமையை விட பெண்களுடைய வலிமை கம்மி தான். இதனால என்னதான் நம்ம சுதந்திரம் கொடுத்தாலும் சரி, ஆண்கள் வந்து பெண்களுடைய பாதுகாவலனா இருக்கணுங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள். ஓகே, நம்மளுடைய விஷயம், நம்ம பாலிசி அதுதான். என்னதான் ஆனாலும் பெண்களுக்கு எவ்வளவுதான் சுதந்திரம் கொடுக்கப்பட்டாலும் அவர்களை காக்கும் இடத்தில் இருப்பவன் ஆண். பெண்ணை அடிக்கிற உரிமை ஆணுக்கு கிடையாது, பொம்பளைய அடிக்கிறவன் ஆம்பளையே கிடையாது. இதுதான் நம்ம பாலிசி. ஓகே, ஆனா நீங்க ஒரு பெண்ணை கை நீட்டுறீங்க. பகுத்தறிவுவாதி தந்தை அவர்களே, நீங்க என்னுடைய மனைவிங்கிற உரிமையிலே அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேயே உங்க பெண் உரிமை செத்து போச்சே. நீங்க எதை காப்பாத்துனீங்க அப்போ? அவளுடைய எண்ணத்தை அது நீ நல்லா அதை உணர்ந்து பார்த்தா தெரியும். இந்த வீடியோவை சாதாரணமா யோசிக்காம இது ஒரு ஆதாரம், எத்தனையோ ஆதாரங்கள். இவர் அதை பேசினாரு இதை பேசினாருங்கிறதெல்லாம் இல்லை, செஞ்ச ஒரு விஷயமே நீங்க பேசின பெண்ணுரிமை, பெண்ணியல், பெண் சுதந்திரம் எல்லாத்தையுமே ஒண்ணு இல்லாம பண்ணிடுச்சு. நீங்க அந்த இடத்துல ஏம்மா நம்ம அப்படி பண்ணலாமா, அவங்க பாவம் இல்லையா, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும்ல அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உனக்கு பிடிக்கலையா, இல்ல இது கூட கரெக்டா, இதான் கரெக்டு, பெண்ணியலுங்க ப்ரோ, உனக்கு பிடிக்கலையாம்மா எந்திரிச்சு போ அப்படின்னு விட்டுருந்தீங்கன்னா நீங்க சொன்ன பெண்ணுரிமைக்கும் பெண் சுதந்திரத்துக்கும் நீங்க மரியாதை கொடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க சொன்ன பெண்ணுரிமைய வெளியில எல்லாத்தையும் சொல்லிட்டு உங்களுக்குன்னு ஒண்ணு வரும்போது நீங்க என்ன பண்ணீங்க, அந்த பொண்ணை அடிச்சு இதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் சாப்பிட்டு ஆகணும் அப்படின்னு சொன்னீங்க. பெண்ணுரிமையும் பெண்ணியலையும் வெளியே சொல்லிக்கிட்டு நாம ஃபாலோ பண்ணோமா, ஃபாலோ பண்ணல. சொல்வது யாருக்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இந்த விஷயத்துல பெரியார் அவர்கள் வந்து செய்த விஷயத்த ஆதாரமா வெளியே கொடுத்துருக்கிறது யார் அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். இந்த விஷயத்த நான் வந்து ஆதாரமா கொடுக்குறேன். இந்த ஆதாரத்தை இது வரைக்கும் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ சொல்ல போனா என்ன நடக்குது, இதெல்லாம் இவர் சொன்னாரா இதெல்லாம் இவர் சொன்னாராங்கிறத விட ஒரு விஷயம் செஞ்சு அவருடைய கொள்கைகள்ல அவரே வந்து சரியா இருந்தாரா அப்படிங்கிற, ஏன்னா அந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் இது சாதாரணமா கடந்து போயிருப்பீங்க இந்த படம் பார்த்தவங்க. ஆனா இதை ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வச்சு பார்க்கும்போது பெரியார் செஞ்சாரா, இப்ப நம்ம வந்து அவருடைய கொள்கைகளை கடைபிடிக்கிறோம் அப்படின்னா கொள்கைகளை மட்டும் பெண்ணுரிமை அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்து அதை மட்டுமே திருப்பி திருப்பி பேசணும்னா இந்த பிரச்சனையே கிடையாது. பட் பெரியார் தான் பெரியார் தான் பெரியார் தான்னு பேசும்போது தான் இங்க நிறைய பேர் வந்து பிரச்சனையாகுது.
ஓகே, அவருடைய கொள்கைகளை, ஒரு சொன்ன கொள்கைகள் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, ஃபாலோ பண்ணுங்க, தப்பே இல்லை. ஆனால் பெரியார் பின்பற்றிய வழியைத்தான் நாம் பின்பற்றுவோம்னா நம்மளும் 90 வயசுல தான் கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணை அடித்து கொடுமைப்படுத்துவோம். இப்போ அந்த பெண்ணை அடித்த நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்காக அந்த விருப்பத்தை அவங்கள்ட்ட திணிக்கிறதுக்காக அடிச்சிங்கல்ல ஒரு அடி. ஓகே, இதுக்கும் ஒரு குடிகாரன் இருக்கான்ல, அவன் தன்னுடைய விருப்பத்துக்காக தனக்கு ஒரு விஷயம் தோணுதுங்கிறதுக்காக தன்னுடைய வீட்டில் உள்ள ஒரு தன்னுடைய மனைவி தான் அவளை அடிக்கிறான்ல, அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நீங்களும் உங்களுடைய விருப்பத்தை அவங்கள்ட்ட சொல்றதுக்காக தான் அடிச்சிங்க, இவனும் அவனுடைய விருப்பத்தை சொல்றதுக்காக தான் அடித்தான். உங்க விருப்பத்தை புகுத்துறதுக்காகத்தான் அடிச்சு சொல்லி கொடுத்தீங்க, அவன் அவனுடைய விருப்பத்தை புரியறதுக்காகத்தான் அடிச்சு சொல்லி கொடுத்தான். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? பெரிய அளவில் ஒரு வித்தியாசமும் இல்லை. உனக்கு பிடிச்சதை நீ செய்யுமான்னு நீங்க விட்டுருந்தீங்க அப்படின்னா பெண்ணுரிமை ஜெயிச்சிருச்சு, நீங்க சொன்ன பெண்ணியம் ஜெயிச்சிருச்சு. இவனை நீங்க நம்ம கேள்வி கேட்கலாம், இப்ப கேட்க முடியுமா? முடியாது. நான் சொன்னது சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ரொம்ப போட்டு இனி இதுதான் இதுதான் நாங்க தான் நாங்க தான்னு சொல்லிட்டு சண்டை போட வேண்டாம். இன்னைக்கு எதுக்காக பெரியாரை பத்தி இவ்வளவு பேசுறாங்க அப்படின்னா, தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வெறுத்தாரு, அதனாலதான் நாங்க வந்து திராவிடம் அப்படிங்கிறத எதிர்த்து பேசுறோம் அப்படின்னு. தமிழ்நாட்டை நல்லா பார்த்துக்க போறோம், தமிழ் மொழியை காப்பாற்ற போறோம்னா அதுக்காக இறங்குறவங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். அது திமுக இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, டிவிகே இருந்தாலும் சரி, என்டிகே இருந்தாலும் சரி, பிஎம்கே இருந்தாலும் சரி, எத்தனையோ கட்சிகள் இருக்குல்ல, யார் வேணாலும். ஏன்னா இது எல்லாமே தமிழ்நாட்டுக்கான கட்சிகள். தமிழையும் தமிழ்நாட்டையும் நல்லா பார்த்துக்க போறாங்க அப்படின்னா அவங்க எல்லாரையுமே நம்ம சப்போர்ட் பண்ண போறோம். ஓகே, நாங்க வந்து திராவிடத்தை தான் காப்பாற்ற போறோம் அப்படின்னா எப்படி திராவிடத்தை திராவிட மொழிகள் எல்லாம் சேர்ந்து காப்பாற்றுவோம்னா ஓகே ரெடி. ஆனா மற்ற மொழிகள் திராவிட மொழிகள் எல்லாம் தமிழை ஒதுக்கிட்டு அவங்க அவங்க அவங்கவுங்கள பார்த்துட்டு தமிழ் மட்டும் திராவிடத்தை கொண்டாடுங்க அப்படிங்கிற போதுதான் இங்க பிரச்சனையே வருகிறது. சீமான் சொல்ல மாதிரி சீமானுக்கு நான் சப்போர்ட்டா பேசல, ஓகேவா? டக்குன்னு அதை தூக்கிட்டு வந்துடாங்க. இந்த பிரச்சனை இப்படிலாம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இதுல இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. நாங்க தான் நாங்க தான் சண்டை போடாதீங்க, கருத்துக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு மனிதர்களை தூக்கி நிறுத்துறதுல ஒரு சர்ச்சை ஆயிருச்சு அப்படின்னா அதை ரொம்ப நம்ம பேச போனோம் அப்படின்னா ஒரு தப்புகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, என்னைய பொறுத்தவரை ஒரு நீங்க இப்போ பாரதியாரை எடுத்துக்கோங்க, அம்பேத்கரை எடுத்துக்கோங்க, இவங்களெல்லாம் எடுத்து இதே மாதிரி சர்ச்சைக்குள்ள கொண்டு வந்து பாருங்க, ஒண்ணுமே இல்லாம போயிடும். பெரிய அளவு உங்களால சர்ச்சையே பேச முடியாது. அடிச்சு சொல்றேன். வ.உ. சிதம்பரனாரை எடுத்து நீங்க வந்து பேசி பாருங்க, அடிச்சு சொல்றேன், அவருக்கு இவ்வளவு சர்ச்சை வரவே செய்யாது, ஆதாரமே வராது. ஏன்னா இந்த மனிதர்கள் சொல்வதற்கேற்ப வாழ்ந்து காட்டியவர்கள்.
ஓகே, அதனால சர்ச்சைக்கு கண்டினியூவாக ஒரு மேலே சர்ச்சை வரப்போகுது அப்படின்னா வேண்டாம், அதை விட்டுட்டு அவங்க பேர் அப்படியே இருக்கட்டு, பகுத்தறிவு பகலவனாவே இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சர்ச்சைகளை போட்டு குழப்பாதீங்க. இல்லை அப்படின்னா அந்த பேரே மாறிடும். இன்னும் அடுத்தடுத்த ஆதாரங்கள் வர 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 அந்த பேரே மாற்ற வேண்டியதாகி போயிடும். ஓகே ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.